ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மகிமை கேட்பதை விடுங்கள், மகானாகுங்கள். அனைவரும் நினைவு யாத்திரையில் அமர்ந்திருக்கின்றீர்களா? படிப்பினுடைய சாரம் புரிந்துவிட்டதா? அந்த சாரத்தை வாழ்வில் கொணர்ந்து உலகத்துக்கு அந்த ரகசியத்தை சொல்ல வேண்டும். படைப்பாளர் மற்றும் படைப்பினுடைய ஞானத்தை புரிந்து கொண்டீர்கள், நிறைய கேட்டு விட்டீர்கள். ஆனால் இப்பொழுது என்ன கேட்டு இருக்கிறீர்களோ அதன் சொரூபமாகி அனைவருக்கும் காண்பிக்க வேண்டும். எப்படி காண்பிப்பீர்கள்? உங்களுடைய நடத்தையினால் தந்தை மற்றும் தாதாவினுடைய நடத்தை தென்பட வேண்டும். உங்களுடைய கண்களில் அந்த தந்தையையே பார்க்கணும். உங்களுடைய வார்த்தைகளினால் அவருடைய ஞானத்தை கேட்கணும். ஒவ்வொரு நடத்திலும் ஒவ்வொரு குணாதிசயம் அடங்கியிருக்க வேண்டும். தந்தையினுடைய குணாதிசயம் மட்டுமல்ல, ஆனால் தந்தையினுடைய குணாதிசயத்தை பார்த்து குழந்தைகளும் குணசீலனாக ஆகணும். உங்களுடைய சித்திரத்தில் அந்த அலௌகிக சித்திரத்தை காணணும். உங்களுடைய வியக்த ரூபத்தில் அவ்யக்த மூர்த்தி தென்படணும். அப்படி முயற்சி செய்து பாப்தாதாவினுடைய உழைப்பினுடைய பலன் சொரூபத்தை காட்டணும். எப்படி அஞ்ஞான காலத்தில் கூட சில குழந்தைகள் தந்தையை போலயே தென்படுவாங்க. அவங்களுடைய பேச்சு நடத்தை தந்தையினுடையதை போலவே தென்படும். இவ்விதமே யார் ஒப்பற்ற குழந்தைகளாக இருக்கின்றனரோ அந்த ஒவ்வொரு குழந்தையின் மூலம் தந்தையினுடைய குணம் வெளிப்படணும். அவசியம் வெளிப்படும். எவ்வாறு வெளிப்படும்? அதற்கான முக்கியமான முயற்சி என்ன செய்யணும்? முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நினைவு யாத்திரை அவ்யக்த ஸ்திதியில் நிலைத்திருந்து செய்யணும். இதை சாக்கார ரூபத்தின் வாயிலாகவும் கேட்டிருக்கீங்க. இப்பொழுது குழந்தைகள் அதிகம் எதிர்கொள்ள வேண்டியிருக்குது. இருந்தாலும் சக்தி கூடவே இருக்குது. ஆகையினால எதுவும் கடினம் கிடையாது. ஒரு விஷயத்தை மட்டும் அனைவரும் கவனத்தில் கொள்ளணும். அது என்ன அப்படின்னா, எதிர்கொள்ளும் பொழுது இடையில தடையும் வரும். எதிர்நோக்குவதில் தடை என்ன வரும் தெரியுமா? தேக அபிமானம். தேக அபிமானம்தான் மூல விஷயம். ஆனால் எதிர்நோக்குவதற்காக இடையில விருப்பம் தடையை ஏற்படுத்தும். என்ன ஆசை? எனது பெயர் இருக்கணும், நான் அப்பேற்பட்டவராக இருக்கிறேன், என்னிடம் ஏன் ஆலோசனை கேட்கல, எனக்கு ஏன் மதிப்பு கொடுக்கல ஆகிய இந்த அநேகவித விருப்பங்கள் தடையாக வரும். ஆனால் நாம் எந்த விருப்பமும் கொள்ளக்கூடாது. எதிர்நோக்கணும் அப்படிங்கிறத நினைவில் வைக்கணும். ஒருவேளை ஏதாவது விருப்பம் கொண்டால் எதிர்நோக்க முடியாது. மேலும் அவ்யக்த ஸ்திதியில் மகான் ஆவதற்காக எந்த ஒரு விஷயத்தை கூறிக்கொண்டு இருக்கிறாங்களோ அதை தாரணை செய்தால் மிக விரைவில் மற்றும் எளிதாக அவ்யக்த ஸ்திதியில் நிலைச்சிருவீங்க. அது என்ன விஷயம்? நாம் தற்பொழுது விருந்தாளியாக இருக்கிறோம். ஏன்னா நீங்கள் அனைவரும் கூட சூட்சும வதனம் வழியாக வீடு செல்லணும். நாம் விருந்தாளி அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுனால மகான் ஸ்திதியில் நிலைச்சிருவீங்க. விருந்தாளி அதாவது மெஹமான் என்பதற்கு பதிலாக ஒரு வார்த்தையில் சிறிது வித்தியாசம் வந்துவிட்டால் வீழ்ச்சியும் வந்துவிடும். அது என்ன வார்த்தை? விருந்தாளி அதாவது மெஹமான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதனால் மகிமையில் வரக்கூடாது. ஒருவேளை மகிமையில் வந்துட்டா விருந்தாளி ஆக மாட்டாங்க. விருந்தாளி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா மகான் ஆவீங்க. சிறிய வித்தியாசம்தான் மெஹமான் அதாவது விருந்தாளி மற்றும் மகிமை. ஆனால் சிறிய வித்தியாசம் கூட நிலையை மிகவும் ஏற்றம் இறக்கமுடையதாக செஞ்சிடுது. நீங்கள் அனைவருக்கும் என்ன ஞானம் கொடுக்குறீங்க? திருமூர்த்தியினுடைய ஞானம். எவ்வாறு திருமூர்த்தியினுடைய ஞானத்தை பிறருக்கு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தன்னிடம் கொண்ட மூன்று விஷயங்களினுடைய ஞானத்தை வைத்திருக்க வேண்டும். மூன்று விஷயங்களை விட்டுடுங்க. மேலும் மூன்று விஷயங்களை தாரணை செய்யுங்க. எப்பொழுது இந்த மூன்று விஷயங்களை விடுவீங்களோ அப்பொழுதே சொரூபத்தில் நிலைச்சிருப்பீங்க. சேவையில் வெற்றியும் ஏற்படும். சேவையில் தடை ஏற்படுத்தும் எந்த மூன்று விஷயங்களை விடணும் சொல்லுங்க? ஒன்று, ஒரு பொழுதும் எந்த சாக்கு போக்கும் சொல்லக்கூடாது. இரண்டாவது, ஒரு பொழுதும் யாரிடமும் சேவைக்காக சொல்ல வைக்கக்கூடாது. மூன்றாவது, சேவை செய்யும் பொழுது ஒரு பொழுதும் தளரக்கூடாது. சாக்கு போக்கு சொல்வது, சொல்ல வைப்பது மற்றும் தளர்ந்து போவது, இந்த மூன்று விஷயங்களையும் விட்டுவிட வேண்டும். மேலும் எந்த மூன்று விஷயங்களை தாரணை செய்யணும்? தியாகம், தவம் மற்றும் சேவை ஆகிய இந்த மூன்று விஷயங்களை தாரணை செய்யணும். தவம் என்றால் நினைவு யாத்திரை. மேலும் சேவை இல்லாமலும் வாழ்க்கை உருவாக முடியாது. இந்த இரு விஷயங்களினுடைய வெற்றி தியாகம் இல்லாமல் கிடைக்க முடியாது. ஆகையினால மூன்று விஷயங்களை விட வேண்டும். மேலும் மூன்று விஷயங்களை தாரணை செய்ய வேண்டும். ஒருவேளை இந்த மூன்று விஷயங்களை தாரணை செஞ்சா என்னவாக ஆவீங்க?
உங்களுடைய புகழ் என்னவாக இருக்குதோ அதனுடைய சொரூபமாக ஆகிடுவீங்க. இங்கு அபுவிலும் உங்களுடைய புகழ் எந்த ரூபத்தில் இருக்குது, மேலும் எந்த ரூபம் நினைவு சின்னத்துக்கானது. தபஸ்யாவின் கூடவே மற்றும் ஒரு முக்கிய ரூபத்தின் நினைவு சின்னம் இருக்குது. யார் தில்வாடா கோயிலை கவனத்தோடு பார்த்திருப்பீங்களோ அவங்களுக்கு நினைவு இருக்கும். எவ்வாறு தபஸ்விகளாக, அதாவது உருவங்கள் உள்ளனவோ அவ்வாறே மூன்று கண்கள், அதாவது திருநேத்திரி உடையவர்களாகவும் உள்ளன. திரிநேத்திரியின் கூடவே திருமூர்த்தியின் நினைவும் இருக்குது. ஆக எவ்வாறு திருநேத்திரியினுடைய நினைவு சின்னம் இருக்குதோ அவ்வாறே ஆக வேண்டும். மூன்றாவது கண் எது? ஞானத்தினுடையது. ஞானம் என்ற மூன்றாவது கண் தான் நினைவு சின்னத்தின் ரூபத்தில் காண்பிக்கப்பட்டுள்ளது. தபஸ்வி மற்றும் திரிநேத்திரி. மூன்றாவது கண் நிலையாக இருந்தால்தான் தபஸ்வி ஆக முடியும். ஒருவேளை ஞானம் என்ற மூன்றாவது கண் மறைந்துடுது அப்படின்னா தபஸ்யாவும் இருக்காது. அதனால் இப்பொழுது திருமூர்த்தி அப்படிங்கிற அந்த வார்த்தையையும் நினைவு செய்து தாரணைப்படி நடந்தால் சக்திகளுடைய மகிமை என்ன இருக்குதோ அதுவாக ஆகிடுவீங்க. இப்பொழுதோ மறைமுகமாக இருக்குது. இப்பொழுது வரை சக்திகள் ஏன் மறைமுகமாக இருக்கிறாங்க? ஏன்னா இப்பொழுது வரை தன்னுடைய சுபாவம், தன்னுடைய சேவை மற்றும் தன்னுடைய சிரேஷ்ட தன்மைகள் தன்னிடமே மறைமுகமாக உள்ளன. தன்னிடமே மறைமுகமாக இருக்கிற காரணத்தினால சிருஷ்டியிலும் மறைமுகமாகவே இருக்குது. எப்பொழுது தன்னிடத்தில் வெளிப்படுமோ அப்பொழுது சிருஷ்டியில் வெளிப்படும். இப்பொழுது வரப்போகிற சிவராத்திரி திருவிழா அதை மிக விமர்சையாக கொண்டாடணும். மிகுந்த ஊக்கம் மற்றும் உற்சாகத்தோடு அறிமுகம் கொடுக்கணும். ஏன்னா தந்தையினுடைய அறிமுகத்தில் குழந்தைகளுடைய அறிமுகமும் ஏற்படுது. குழந்தைகள் தந்தையினுடைய அறிமுகம் கொடுப்பாங்க. தந்தை பிறகு அவ்யக்தத்தில் குழந்தைகளுடைய அறிமுகத்தை, குழந்தைகளுடைய காட்சியை ஆத்மாக்களுக்கு கிடைக்கும்படி செய்து கொண்டே இருப்பாங்க. இந்த சிவராத்திரியில் ஏதாவது புதுமை செய்து காண்பிக்கணும். என்ன புதுமை செய்வீங்க? இதுவரை செய்த சொற்பொழிவுகள் எவ்வளவு யோகம் உள்ளதோ, எவ்வளவு சக்தி உள்ளதோ அதனுடைய அனுசாரம் செய்து கொண்டே இருக்கீங்க. ஆனால் இப்பொழுது குறிப்பாக சக்தி ரூபத்திலிருந்து சொற்பொழிவு ஆற்ற வேண்டும். சக்தி ரூபத்தினுடைய சொற்பொழிவு அப்படின்னா என்ன? சவால் விடுவது. என்ன சவால் விடுறீங்க? இன்னும் மிகுதியான வலிமையோடு சமயத்தினுடைய அறிமுகத்தை கொடுங்க.
மேலும் இது தந்தையினுடைய காரியம். இப்பொழுது சமயம் அதிகம் கிடையாது, சிறிது கையிலிருந்து இழந்தாகிவிட்டது. ஆயினும் இன்னும் சிறிது காலம் என்ன மீதமுள்ளதோ அதையும் இழந்து விடாதீர்கள் என்று அவர்களுக்கு அடிக்கடி சொல்லுங்க. அத்தகைய வலிமையுடன் சமயத்தின் அறிமுகத்தை கொடுங்க. தற்காலத்தில் விஞ்ஞானிகள் தொலைவில் தனது இடத்துல இருந்த வண்ணமே அணுகுண்டு வெடிக்கப்பட வேண்டிய இலக்கில் வெடிக்க செய்ய முடியுது. அப்பேற்பட்ட அணுகுண்டுகளை தயாரித்து கொண்டிருக்கிறாங்க. விஞ்ஞான சக்தியை விட அமைதி சக்தி சிரேஷ்டமானது. எப்படி அந்த விஞ்ஞானிகள் குண்டுகளை தயாரிக்கிறாங்க, அதே மாதிரி இப்பொழுது சக்திகள் அமைதி சக்தியினுடைய குண்டுகளை போடணும். துவக்கத்தில் சக்திகளினுடைய சவால் தான் இருந்து வந்தது. இப்பொழுது துவக்கத்தில் இருந்தது போன்று சவால் இல்லை. இப்பொழுது விஸ்தாரத்தில் வந்துட்டாங்க. விஸ்தாரத்தில் வந்ததுனால சவாலினுடைய ரூபம் மறைமுகமாக ஆயிடுச்சு. இப்பொழுது மீண்டும் இதே ரூப நிலையில நிலைத்திருந்து சவால் விடுங்க. அந்த சவால் மூலம் பலருக்குள் விதை விழ முடியும். எனினும் விதை ரூப ஸ்திதியில நிலைத்திருந்தீங்க அப்படின்னா அநேக ஆத்மாக்களுக்குள் சமயத்தினுடைய அறிமுகம் மற்றும் தந்தையினுடைய அறிமுகத்தினுடைய விதை விழுந்துவிடும். ஒருவேளை விதை ரூப நிலையில நிலைத்திராமல் விஸ்தாரத்தில் மட்டும் சென்றுவிட்டால் என்ன ஆகும்? அதிகமான விஸ்தாரத்தால் கூட மதிப்பு இருக்காது, வீணாக ஆகிவிடும். ஆகவே விதை ரூப நிலையில நிலைத்திருந்து விதை ரூபமானவரின் நினைவில் நிலைத்திருந்து பிறகு விதை போடுங்க. பிறகு பாருங்க அந்த விதையினுடைய பலன் எவ்வளவு நன்றாக மற்றும் எளிதாக கிடைக்கிறது என்று. இதுவரை அதிக உழைப்பு செய்யப்பட்டிருக்குது, பிரத்யட்ச பலன் குறைவாக இருக்கிறது. இப்பொழுது உழைப்பை குறைத்து பிரத்யட்ச பலனை அதிகமாக காண்பீங்க. அனைவருக்குமே அன்பு இருக்குது, இருந்தாலும் அன்பினுடைய சொரூபத்தையும் கொஞ்சம் காண்பிக்க வேண்டும். எவ்விதம் சதா இந்த நிலையில இருக்கணும். ஆயினும் குறிப்பாக சிவராத்திரி வரை ஒவ்வொரு குழந்தையும் ஆரம்பத்தில் குழந்தைகளாகிய உங்களுடைய பட்டி நிகழ்ச்சி எவ்வாறு நடந்ததோ அவ்வாறு நாம் நினைவு யாத்திரையினுடைய பட்டியில தான் இருக்கணும். முற்றிலும் அவ்யக்த நிலையில நிலைத்திருக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். தன்னை சோதனை செய்வதில் கவனம் செலுத்துங்க. பிறகு இந்த அவ்யக்த ஸ்திதியினுடைய பிரபாவம் எவ்வளவு ஏற்படும்? கடினம் அல்ல, மிகவும் எளிதானதாகும். காரியங்கள் செய்த போதிலும் பட்டி நடைபெற முடியும். இது உள்ளார்ந்த ஸ்திதி ஆகும். உள்ளார்ந்த ஸ்திதியினுடைய பிரபாவம் அதிகமாக ஏற்படுது. அனைவரும் அமிர்த வேளையில சந்திப்பு செய்கிறீங்களா? இதுவரை அத்தகைய வாயுமண்டலம் வந்து சேரவில்லை. இதுவரை மதுபனத்தில் இருக்கிறவங்க கூட அன்பிற்கான சான்று அளிக்கவில்லை. நாலாபுறங்களில் இருந்தும் மிக குறைவான குழந்தைகளை அன்பிற்கான சான்றை அளித்திருக்கிறாங்க. குழந்தைகள் மீது தந்தைக்கு எவ்வளவு அன்பு இருந்தது? அன்பினுடைய சான்றாக நடைமுறையில் எவ்வளவு சமயம் கொடுத்தார்? என்ன கொடுத்தார்? குறிப்பாக தன்னுடைய உடல்நிலையை கூட பார்க்காமல் என்ன சான்று அளித்தார்?
தன்னுடைய சரீர நிலையை கூட பார்க்காமல் எவ்வளவு சமயம் குறிப்பாக சக்தி மிக்க ஒளியை கொடுத்தார். எவ்வளவு காலம் அன்பிற்கான சான்றளித்தார். அதனுடைய விளைவு சரீரத்தின் மீது ஏற்படுது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இருந்தாலும் பாபா தன்னுடைய சரீரத்தை பார்த்தாரா? இது அன்பினுடைய சான்று. இப்பொழுது குழந்தைகளும் அவரது அன்பிற்கு கைமாறாக சான்று அளிக்கணும். என்ன கர்மம் செய்து காண்பித்தாரோ அதையே செய்ய வேண்டும். அமர்ந்த வேளையில் எவ்வாறு சாக்கார ரூபத்தில் செய்து காண்பித்தாரோ அதே மாதிரி குழந்தைகளும் செய்யணும். எழுந்துட்டோம், மேலும் அமர்ந்துட்டோம். ஏன்னா இந்த விஷயத்தில் தனது உள்ளத்தை மகிழ்வித்து கொள்கிறாங்க. இதுவரை இந்த முடிவே பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த ஆத்மார்த்தமான சக்தி சொரூபமான நினைவு இருப்பது கிடையாது. சக்தி ரூபத்துக்கு பதிலாக என்ன கலந்து விட்டது? சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் கலந்து விட்டதுனால சந்திப்பு செய்தாலும் தொடர்பு தெளிவாக இருப்பது இல்லை. ஆகினால சந்திப்பின் மூலம் என்ன அனுபவம் ஏற்பட வேண்டுமோ அது ஏற்படலை. கலப்படம் இருக்குது. இங்கே ஆரம்பம் செய்தீர்கள் என்றால் மதுபன வாசிகளை கண்டு அனைவரும் செய்வாங்க. மதுவன வாசிகள் குறிப்பாக அன்பானவர்களாக இருக்கிறாங்க. அவங்க குறிப்பாக தியாகம் செய்யணும். அன்புல எப்பொழுதும் தியாகம் செய்யப்படுது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.